முடிஞ்சு முடிஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லிங்கேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெனிஷாவுக்கு வந்து மூணாவது மொட்டை போடுற ஃபங்க்ஷனை தான் வந்து பார்க்க போகிறோம். மூணாவது மொட்டை கெடா பிடிச்சி புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலில் வச்சு மொட்டை போடுறதா நம்ம வந்து நேர்த்திக்கடன் நேர்ந்திருக்கோம். அதான் வந்து நம்ம வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு வேன் வந்து பிடிச்சிருக்கோம். இந்த வேனில் நாங்கள் எல்லோரும் இருக்கோம். அந்த வேனில் வந்து அத்தை கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இன்னொரு வேனில் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடியிலேருந்து எட்டரைக்கு கிளம்புனோம். அங்கே போய் சேர்றதுக்கு வந்து ஒம்போதரை ஒம்போதே முக்கால் வந்து ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து நல்ல பசியில் இருந்தாங்க. இதனால தான் வந்து லேட் ஆயிரும், காலையில் அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் டிஃபன் வந்து வெளியவே ஆர்டர் பண்ணியாச்சு. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இட்லி, பொங்கல், வடை, கேசரி, அது கூட சட்னி, சாம்பார், இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். வந்த உடனே வந்து பந்தி வச்சாச்சு. அப்போனா தான் சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்க முடியும். ரெண்டு வேன்லேயுமே வந்து ஐம்பது பேர் அறுபது பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கணக்கு பண்ணியே வந்து நாங்கள் சாப்பாடு வந்து வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பாடு வந்து காலையில் டிஃபன் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவுமே முடிஞ்சிருச்சு.
நாங்கள் வந்து கெடா வெட்டணும்னு கோயிலில், அதனால சித்தப்பா வந்து கெடால பூ வச்சிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இன்னைக்கு தான் ரொம்ப அதிகமாக பூ வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா மொட்டை போட்டுருவாங்கல்ல. நான் தான் இந்த ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இப்போ எங்கே நடந்து போயிட்டுருக்கோம்னா கெடாவை கோயில் சுற்றுறதுக்கு எல்லாரையும் செட்டாக கூட்டு போகும்போது ஒரு வழி ஆயிடுது.
நாங்கள் எல்லோரும் இப்போ கோயிலுக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரூம் வந்து பிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து கெடா வெட்ட போகிறோம், அங்கே வந்து தங்கி வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம்னா முன்ன முன்னாடியே வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து ரூம் புக் பண்ணிக்கலாம். ரூமோட ரெண்ட் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஆல்ரெடி வந்து ரூம் வந்து புக் பண்ணியாச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு ரூம் கொடுத்துருப்பாங்க. அது போக அந்த சமையலுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லா இடமே வந்து அங்களே கொடுத்துருப்பாங்க. சமையல் பாத்திரம் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்கும். பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே அங்கே இருக்கும். அதனால் ரூம் புக் பண்ணியாச்சு.
இப்போ வந்து நம்ம புதுமை கிணறுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஆடை குளிப்பாட்ட போறாங்க.
முதல்ல அந்தோனியார் கோயிலுக்கு வர்ற எல்லாருமே வந்து இந்த மாதிரி புதுமை கிணத்துல வந்து காலை நனைப்பாங்க. அதுக்கப்புறம் தலையில் தண்ணி தொட்டு வச்சுட்டு தான் வந்து கோயிலுக்குள்ளே போவாங்க. இப்போ நம்ம வந்து ஆட்டை வந்து இங்கே வந்து குளிப்பாட்டணும். பதிமூணு வாளி தண்ணி வந்து ஆட்டுக்கு ஊற்றுறாங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸும் அவங்கவுங்க ஒரு ஒரு கப் வந்து ஊற்றுறாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இங்கே வந்து குளிக்கணும். நாங்களும் பதிமூணு கப் தண்ணி வந்து எங்களுக்கும் ஊற்றி விட்டாங்க.
அப்பாவுக்கு கண்ணமாமா தண்ணி ஊற்றி விட்டாங்க. அம்மாவுக்கு பிராஞ்சத்தை தண்ணி ஊற்றி விட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் குளிச்சாங்க. நான் ஏன் குளிக்கல தெரியுமா? மொட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் குளிச்சு குளிக்கணும்னு சொன்னாங்க.
பின்னாடி ஊத்து. ஊத்துல ஊத்துல.
இந்த புதுமை கிணத்துல வந்து குளிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. குளிக்காதவங்க வந்து காலில் தண்ணி வச்சுட்டு அப்புறம் தலையில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போக ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து ஹெவி. ஹெவியை வந்து பதிமூணு நேரம் சுற்றுவாங்க. பதிமூணு நேரம் சுற்றலை அப்படின்னா மூணு நேரம் மட்டும் சுற்றுவாங்க. இப்போ ஆட்டோட வந்து நம்ம ஹெவியை வந்து சுற்றி வரணும். நாங்கள் எல்லாருமே வந்து ஹெவியை வந்து பதிமூணு நேரம் வந்து சுற்றி வந்தோம். ஆட்டை வந்து எங்கள் அப்பா பிடிச்சிட்டு முன்னாடி வந்து சுற்றி வந்தாங்க. சுற்றி முடித்த உடனே வந்து மெழுகுவர்த்தி வந்து கொளுத்த ஆரம்பிச்சிட்டோம். கையில் வந்து வெளியே மெழுகுவர்த்தி விற்பாங்க. கையில் வந்து மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வந்து இங்கே வந்து எல்லாருமே கொளுத்தணும். எல்லாருமே வந்து மெழுகுவர்த்தி வந்து கொளுத்துனாங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு என்ன வேணுனாலும் அப்படியே நடக்கும். அதுக்கு வந்து ஒரு சிறப்பு வேண்டுதல் இருக்குது. அது என்னங்கிறது வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். அதை வேண்டணும், நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ள வந்து நம்ம நினச்சிட்டு வேணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேண்டுதலை வந்து இங்கே வந்து நிறைவேற்றிட்டு போகலாம். இப்போ வந்து ஹெவிக்குள்ளே வந்து நாங்கள் மாலை போடுறதுக்காண்டி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பூட்டு கிடக்கும். இதுதான் நான் சொன்ன வேண்டுதல். இப்போ நீங்கள் மனசில் எதையாவது நினச்சிக்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பூட்டு வாங்கி போட்டுருந்தேன், நான் நினைக்கிறது வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து அதை நடந்த உடனே இங்கே வந்து பூட்டு வாங்கி இங்கே போட்டு போகலாம். நான் இங்கே வந்து நிறைய வந்து அந்தோனியார்கிட்ட வந்து வேண்டியிருக்கேன். வேண்டி இந்த மாதிரி பூட்டு வாங்கி நான் வந்து போட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்ந்திருக்கேன். அதுபடி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பூட்டு வாங்கி நாங்கள் வந்து போட்டிருக்கேன். பூட்டு போட்ட பிறகு அந்த சாவியை வந்து உள்ளே வந்து போட்டு வந்துடணும். சாவியும் உள்ளே நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து கொடிமரத்தை வந்து நம்ம வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். கொடிமரத்தையும் வந்து பதிமூணு நேரம் வந்து சுற்றணும், இல்லைனா மூணு நேரம் சுற்றிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து கொடிமரத்தை பதிமூணு நேரம் சுற்றிடுவாங்க. நாங்களும் பதிமூணு நேரம் சுற்றிட்டோம். அப்புறம் கையில் வந்து மெழுகுவர்த்தி வச்சு அதை நம்ம மேலே எல்லாம் தடகிட்டு வந்து அதில் மெழுகுவர்த்தி வந்து எரிப்பாங்க. அங்கே எரிக்கணும். அப்படி எரிக்கும் போது நம்ம உடம்புல ஏதாவது நோய் நொடி இருந்துச்சு எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்காண்டி தான் வந்து அதை செய்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்து கிடாவை கூட்டு போகிறோம். கோயிலையும் வந்து பதிமூணு நேரம் சுற்றலாம், இல்லைனா வந்து மூணு நேரம் சுற்றலாம். நாங்கள் வந்து கோயிலை வந்து மூணு நேரம் மட்டும் சுற்றணும். பதிமூணு நேரம் சுற்றுறவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடி மேலே அடி வச்சு நடக்கிற பிரார்த்தனை இங்கே வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து அடி மேலே அடி வச்சு பதிமூணு நேரம் வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி வருவாங்க. மனசுக்குள்ளே வந்து எதையாவது வந்து வேண்டுதல் மன வேண்டுதலை வச்சுக்கிட்டு பதிமூணு நேரம் வந்து இந்த கோயிலை அடி மேலே அடி வச்சு வேண்டிக்கிட்டே சுற்றிட்டு வருவாங்க. நல்ல வேளையாக இப்போ வந்து இந்த டைமில் வந்து வெயில் வந்து ரொம்ப கொளுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் புளியம்பட்டியில் வந்து எப்போவுமே வெயில் வந்து ஒரு ஸ்டெப் வந்து அதிகமாகவே இருக்கும் தூத்துக்குடியை விட. நாங்கள் வந்த நேரம் நல்ல வேளை கூராப்பு போட்டு கொஞ்சம் மழையும் வந்து தூவிச்சு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம கோயிலுக்கு நடந்து போகும்போதும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. ரொம்ப வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா சுத்தமாக நம்மளால் நடக்க முடியாது. இந்த இடம்லாம் வந்து ரொம்ப சூடேறிடும், கால்லாம் பொத்து போயிடும். அப்படியும் நான் நடந்து போயிருக்கேன் ஒரு சில நேரங்களில்.
ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல இதமான காற்று அடிச்சுக்கிட்டு நல்ல கூராப்பு போட்டுக்கிட்டு இருந்தது. நடந்து போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கோயிலுக்குள்ளே போய் மாலை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபாதர்கிட்ட போய் மந்திரிக்கிறக்காண்டி நம்ம போயிருந்தோம். இந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்து கெடா வெட்டுறவங்க ஃபாதர்கிட்ட போய் மந்திரிச்சிட்டு அடுத்து தான் வந்து கெடா வெட்டுறதுக்கு போவாங்க. அதனால் ஃபாதர் வந்து இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்து கெடாவை கூட்டிகிட்டு வந்திருந்தோம். என்னடா இது நொண்டி நொண்டி நடக்கணேன்னு நினைக்காதீங்க. ஒரு மொட்டை போடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப அலைச்சல், ஒரு இடத்துல கூட வந்து உட்காரவே இல்லை. அது கால் வலியாக கன்வெர்ட் ஆகி எனக்கு இடது கால் வந்து சுத்தமாக நடக்க முடியல. வலி கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதான் வந்து கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்துக்கிட்டு இருந்தேன். அந்த நாள் ஃபுல்லாமே எனக்கு அப்படி தான் இருந்தது. ஃபாதர்கிட்ட போய் மந்திரிச்சிட்டு வந்தோடனே நம்ம வந்து இப்போ வந்து ரூம் பிடிச்சிருக்க இடத்துக்கு வந்து போகிறோம். அப்போனா தான் வந்து கிடையை வெட்டி வந்து நம்ம சமைக்க முடியும். ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு சமையலுக்கு வந்து ஊர்லேருந்து நம்ம கூப்பிட்டு வந்தோம். ரெண்டு பேர் வந்து நம்ம சமையலுக்கு கூப்பிட்டு வந்தோம். அவங்க ஆல்ரெடி நம்ம அங்கே போய் கடையெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே அவங்க பாதி காய்கறி எல்லாமே வந்து நறுக்கி பாதி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போனா தான் கரெக்டாக வந்து நம்மளுக்கு மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இங்கே வந்தோடனே கடாயை வெட்டி உரித்து அதை வந்து வெட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொட்டை போடுறதுக்கு வந்து கிளம்பலாம். கரெக்டாக நாங்கள் வந்து மொட்டை போட வந்து செலக்ட் பண்ண நாள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று, தமிழ் புத்தாண்டு, ஞாயிற்றுக்கிழமை. கோயிலில் வந்து நல்ல கூட்டம். மொட்டை போடுறதுக்கு வந்து டோக்கன் வாங்கிட்டு மொட்டை போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் போய் மொட்டை போட்டு வர்றதுக்குள்ளே எப்படி இங்கே வந்து முக்கால்வாசி சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து மொட்டை போடுற இடத்துல வந்து நல்ல கூட்டமாக இருந்தது. இவங்க எல்லாமே இப்போமே வந்து பாதி வந்து ரெடி பண்ணிட்டாங்க.
என்ன ஜெனிசா? தேவ
ஜெனிசாவுக்கு வந்து என்னை மாதிரி முடி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவளை வந்து நான் சமாதானப்படுத்தி தேத்தி வச்சிருந்தேன் பல மாதங்களாக சொல்லி, நீ மொட்டை போட்டால் தான் வந்து அம்மா மாதிரி முடி வந்து லென்த்தாக வளரும்னு சொல்லி அவளும் சமாதானமாகி வந்தா. இங்கே வந்து மொட்டை போடுறது எல்லாம் சின்ன பிள்ளைங்களாம் அழுற பார்த்து லைட்டாக மூஞ்சி வந்து அப்படியே சுருங்கி போச்சு. எங்கள் அண்ணன் மடியில் வந்து மொட்டை போடுறதுக்காண்டி ஜெனிசா வந்து உட்காந்துருக்கா. ஸ்டார்டிங்கில் அழலை, கொஞ்சம் போக போக தான் அழ ஆரம்பிச்சிட்டா. நீங்களே பாருங்கள்.
முடிஞ்சு முடிஞ்சு.
அண்ணி பையன் சந்தோஷ், ரெண்டாவது பையன், அவனும் வந்து அங்கே வந்து கோயிலில் வந்து மொட்டை போட்டுக்கிட்டான்.
போடா பூ தரணுமா?
குளிக்கும்போது கூட ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா. வந்து சந்தனம் தடவுன்னே சொல்லிக்கிட்டு இருந்தா. மெனக்கட்டும் அவளுக்காண்டி போய் சந்தனத்தை தேடி பிடிச்சி வாங்கி தலையில் தடவுனோன்னா கொஞ்சம் அமைதியாக அழறதை வந்து விட்டுட்டா. அடுத்து அவளுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டாச்சு. எங்கள் அண்ணன் கொடுத்த ட்ரெஸ் வந்து அவளுக்கு போட்டு விட்டாச்சு. அப்புறம் எல்லாரும் ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து பைசா எல்லாருமே அவள் கையில் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பைசாவை வேக வேகமாக வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா. இந்த மாதிரி அவள் ஃபஸ்ட்டு மொத மொட்டை போடும்போதே பைசா வே வேகமாக வேகமாக வாங்கி வச்சுப்பா. அதே மாதிரி இப்பவும் பைசா மட்டும் வேக வேகமாக வாங்கி வச்சுக்கிட்டா.
ஜெனிஷா இங்க பாரு.
யாரு? எவ்வளோ ஸ்டைலாக கை நீட்டாங்களா ஆளாளுக்கு? ஒண்ணுமே தெரியாதுன்னு.
மூணு கிஃப்ட்டு வந்துச்சு. அதை வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தா. அதை தான் வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப மும்முரமாக வந்து பிரிச்சுக்கிட்டு இருந்தா. எங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. கிஃப்ட்டு திறக்கிற ஆர்வத்தில் ட்ரெஸ்ஸை பார்க்கணும்னு சொல்லி அவங்க டப்புன்னு எடுத்துட்டாங்க. ஜெனிசா உடனே அழ ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அம்மா ட்ரெஸ்ஸை அவள் கையிலே கொடுத்துட்டாங்க.
என்ன யார் பார்த்தா என்ன கேட்க அழகா இருக்க. ஒரு பாக்கெட், ரெண்டு பாக்கெட்டு.
பிடிச்சிருக்கா?
பரவாயில்ல, ஜாலி தானே.
Thank you சொல்லி காட்டு. ஜெனிசா அம்மா முன்னாடி திரும்பி காட்டு. பிடிச்சிருக்கா?
அந்த
அதான் ஆ
இது எனக்கு பிடிச்சிருக்கு.
மொட்டை போட்டு வர்றதுக்குள்ள சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு முதல்ல வந்து அந்தனியார் கோயிலில் பட்டை சோறு கொடுப்பாங்க. முதல்ல சமைச்சு வந்து பதிமூணு பேருக்கு வந்து பட்டை சாப்பாடு வந்து நம்ம கொடுக்கணும். டோக்கன் கொடுத்து பதிமூணு பேருக்கு வந்து பட்டை சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து நம்ம இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சாப்பாடு வந்து என்னெல்லாம் சமைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி, ரசம், அதுக்கப்புறம் வந்து பருப்பு பாயாசம் வந்து மதியத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த அண்ணா வந்து சூப்பராகவே சமையலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. நம்ம இருபத்தஞ்சி கிலோ அரிசி பை வந்து சமைச்சிருந்தோம். அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டது போக நம்ம போனது வந்து ஐம்பது பேர் அறுபது பேர் தான் போயிருந்தோம். சாப்பிட்டது போக மீதி எல்லாமே வந்து அவங்க வர்றவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து அன்னதானமாக அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்து விட்டாச்சு. சாப்பாடு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு போகும்போது எல்லா ஃபேமிலிக்கும் வந்து ஸ்வீட் பாக்ஸ் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.